ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிசம்பர் 18, 2020க்கான current affairs என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லி பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? டெய்லி பார்த்துட்டு வந்துருங்க. ஹிண்ட்ஸ் எழுதி போட்டு படிங்க. ஓகேவா? ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 20 நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஃபேஸ் பண்ணி மார்க் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. போஸ்டிங் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த current affairs வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கேர் எடுத்து டெய்லி முடிச்சுட்டு வந்துருங்க. ஓகேவா? அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்று வரும். ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு TNPSC group 2 2A and 4 VAO. So exam வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங் 2021இல் ஈகர்லி வெயிட்டிங்காக இருக்கிறோம். ஸோ அந்த எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் நாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நம்பர் 9750088052 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அதே நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேர் மற்றும் டிஸ்ட்ரிக்கு, ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணணும்னு சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 600 வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல் சப்ஜெக்ட் கோர்ஸு. இது இந்த 600 வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி மந்த்லி கிடையாது. ஸோ ஒரே டைம் ஒன் டைம் பேமெண்ட் மட்டும் 600 பண்ணிங்கன்னா போதும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ ஆல் சப்ஜெக்டில், ஓகேவா? So Tamil, maths, social science and science, current affairs, maths, so எல்லாமே என்ன பண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரியே. ஸோ கூற்று வடிவ கேள்விகள், indirect questions, direct questions and பொறுத்துக்கு டைப்பில் ஸோ கேள்விகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம். So very useful. இதுக்காகவே 4 டீச்சர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறோம், அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக யூஸ் ஆகிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப் மெம்பர்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசம் தான் இந்த குறைவான கட்டணம் 600 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்காக நீங்கள் பெறக்கூடிய பயன் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 600 ஃபீஸ் கட்டி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதேமாதிரி இந்த 600 ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஓகேவா? அதனால் உங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணி உங்களுடைய லேர்னிங்கை பண்ணி கண்டிப்பாக டெஸ்ட்டை அட்டன் பண்ண பாருங்கள். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். சர்வதேச இன்டர்நேஷ்னல் மொபிலிட்டி டே. ஓகேவா? இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 18. ஓகேவா? ஸோ இந்த டிசம்பர் 18 தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா என்னது இந்த சர்வதேச இடப்பெயர்வு தினம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ இதனுடைய தீம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரீஇமேஜினிங் ஹியூமன் மொபிலிட்டி. ஓகேவா? ஸோ ரீஇமேஜினிங் ஹியூமன் மொபிலிட்டி அப்படிங்கிறது தான் இந்த 2020ஆம் ஆண்டுக்கான இந்த சர்வதேச இடப்பெயர்வு தினத்துக்கான தீம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 18 அன்று கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? The next one is ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், சிறுபான்மையினர் உரிமை தினம். ஓகேவா? சிறுபான்மையினர் மைனாரிட்டி. ஓகேவா? So minority people rights day. இது வந்து பார்த்திங்கன்னா அதே டிசம்பர் 8 கிடையாது. ஸோ டிசம்பர் 18. அதே வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 18. ஸோ இது தப்பு, டிசம்பர் 18 அப்படிங்கிறது தான் ஆன்சரு. ஓகேவா? ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 18 1992 நம்மளுடைய ஐநா, ஓகேவா? So United Nation Organisation, okay, நம்மளுடைய ஐநா சபை வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுபான்மையினர் மக்களின் உரிமையை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பிரகடனத்தை என்ன பண்ணாங்க, அறிவித்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுபான்மையினர் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தும் வகையில், அவங்களுடைய இனத்தை வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரகடனம் இருந்துச்சு. அது ரிலீஸ் பண்ண டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் 18 1992. அதனால் இந்த டிசம்பர் 18 என்ன பண்ணிட்டாங்க, சிறுபான்மையினர் உரிமை தினமாக என்ன பண்ணிருக்கிறாங்க, எவ்ரி இயர் செலிப்ரேட் பண்ணிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? இந்த next one is okay. Next வந்து பார்த்தீங்கன்னா ஐநா எந்த மாநில பெண்கள் கொள்கைகள் அமைப்புடன் ஒப்பந்தம் போட்டுள்ளது? ஓகேவா? ஸோ ஐநா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்குது. என்னென்னா மாநில பெண்கள், ஓகேவா? ஸோ மாநில பெண்கள் மேம்பாட்டு கொள்கைகள் அமைப்புடன் பார்த்திங்கன்னா ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்குன்னா அது எந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ கேரளா. ஓகேவா? ஸோ கேரளாவில் பெண்களே வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிய, ஓகேவா, ஸ்டார்ட் அப் நிறுவனம். ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் அப், ஓகேவா, ஸ்டார்ட் அப் நிறுவனம். ஓகேவா? ஸோ கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களாலே முழுவதும் தொடங்கப்பட்ட இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐநா பெண்கள் மேம்பாட்டு அமைப்பினோட என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா பெண்களால் தொடங்கப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனமான விக்யூதி, அந்த நிறுவனம் பேர் என்ன பார்த்தீங்கன்னா விக்யூதி எரிசக்தி சேவை. நல்லா பார்த்துக்கோங்க, எரிசக்தி சேவை. ஓகேவா? ஸோ கேரளாவில் பெண்கள் மூலமாக தொடங்கப்பட்ட அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனமான விக்யூதி எரிசக்தி சேவை தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, ஐநாவுடைய பெண்கள் மேம்பாட்டு அமைப்புடன் என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த ஒப்பந்தத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? Next one. Okay, யாருடைய 125வது பிறந்த நாளை முன்னிட்டு அருங்காட்சியகம் கொல்கத்தாவில் அர்ப்பணிக்கப்பட உள்ளது? ஸோ அருங்காட்சியகம் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவில் என்ன பண்ணுறாங்க, அர்ப்பணிக்கிறாங்க. ஸோ இது யாருடைய பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய 125வது பர்த்டே. ஓகேவா? ஸோ பிறந்த நாளை முன்னிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த அர்ப்பணிப்பு நடக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 23, 2021. இவருடைய 125வது பிறந்தநாள் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 23, 2021 தான் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய 125வது பிறந்தநாள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய 125வது பிறந்தநாளை வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அருங்காட்சியகம் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவுக்கு என்ன பண்ணுறாங்க, அர்ப்பணிக்க போகிறாங்க. ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றி நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா INA. ஓகேவா? So INA, Indian National Army, இந்திய தேசிய இராணுவம் அப்படிங்கிற அமைப்பை என்ன பண்ணார், உண்டு பண்ணி ஆங்கிலேயரை எதிர்த்தவர். ஓகேவா? ஸோ ஜெர்மனி கூடயும் பர்மா கூடயும், அதாவது மியான்மர், இன்றைய மியான்மர் அன்றைய பர்மா. ஓகேவா? ஸோ இவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, எதிர்த்தவர். ஓகேவா? ஜப்பான் கூடயும் சேர்ந்துட்டு இந்த 3 கண்ட்ரி கூடயும், ஓகேவா, ஜெர்மனி, ஜப்பான், பர்மா அந்த 3 நாடு கூடயும் சேர்ந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா யார், ஒயிட் பீப்புளை, ஸோ வெள்ளைக்காரங்களை எதிர்த்தவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுபாஷ் சந்திர போஸ். ஓகேவா? Okay, next one. Next கீழுள்ள எதற்கு மத்திய அரசு விளையாட்டு போட்டி அந்தஸ்து அறிவித்துள்ளது? ஸோ விளையாட்டு போட்டி அந்தஸ்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஒரு விளையாட்டுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. அதாவது விளையாட்டு போட்டி அந்தஸ்து வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க ஒரு செயலுக்கு. ஸோ அது எதுன்னு பார்த்திங்கன்னா யோகா. ஓகேவா? ஸோ இந்த யோகா அப்படிங்கிற இந்த ஆக்டிவிட்டி, இந்த செயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு விளையாட்டு போட்டி அந்தஸ்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா சில பிரிவுகளாகவும் பிரிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ யோகா கலை என்னென்னு பார்த்திங்கன்னா யோகா கலை. ஓகேவா? அதேமாதிரி தனிநபர் சாம்பியன். ஓகேவா? ஸோ தனிநபர் சாம்பியன், குழு சாம்பியன். ஓகேவா? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, நிறையா பார்ட்டு பிரிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 51 வகையான பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளது. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த யோகா போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 51 வகையான பதக்கங்களை வந்து பார்த்திங்கன்னா வழங்குறதுக்காக மத்திய அரசு ஏற்பாடு செஞ்சிட்ருக்கிறாங்க. ஓகேவா? அதனால் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் is next வந்து பார்த்திங்கன்னா 2030ஆம் ஆண்டில் ஆசிய விளையாட்டுப் போட்டிகள். ஓகேவா? ஸோ எங்கு நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டோஹா. ஓகேவா? ஸோ டோஹாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2030ஆம் ஆண்டுக்கான ஆசிய விளையாட்டுப் போட்டி வந்து பார்த்திங்கன்னா நடைபெற போகுது. ஸோ இந்த டோஹா அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கத்தாரினுடைய கேபிட்டல், ஸோ தலைநகரம், கத்தாரினுடைய தலைநகரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டோஹா. ஸோ இந்த டோஹாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2030ஆம் ஆண்டுக்கான ஆசிய விளையாட்டுப் போட்டி என்ன பண்ண போகிறாங்க, நடத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா IOC அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கவுன்சில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அஃபீஷியலாக என்ன பண்ணிட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்தாரில் கேபிட்டல் டோஹாவில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆசிய விளையாட்டு போட்டி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நடந்துச்சு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2006இல். இதுக்கு முன்னாடி 2006இல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிய விளையாட்டு போட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்க, கத்தார் தலைநகர் டோஹாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நடந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம். ஓகேவா? The next one is okay. Next ஐநா உலக இளம் சாதனையாளர் விருதுக்கு தேர்வான இந்திய பொறியாளர். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இளம் சாதனையாளர் ஓகே விருது வந்து பார்த்திங்கன்னா ஐநா கொடுத்துட்டுருக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஐநாவுனுடைய சுற்றுச்சூழல் மேலாண்மை கொடுக்குறாங்க. ஓகேவா? ஐநாவில் சுற்றுச்சூழல் மேலாண்மை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த இளம் சாதனையாளர் விருது என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துட்டுருக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஒரு இந்திய இன்ஜினியர் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வித்யுத் மோகன். ஓகேவா? வித்யுத் மோகன் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஸோ எதுக்காக இவர் அந்த அந்த விருதுக்கு தேர்ந்தெடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ விவசாயம் பண்ணுறாங்க. ஓகேவா? ஒரு காட்டில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா, விவசாயம் முடிஞ்சதுக்கு அந்த நெல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம், ஓகேவா, அந்த மீதிக்கிற அந்த பொருளெல்லாம் விவசாய பொருட்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எரிப்பாங்க, எரிச்சிருவாங்க. ஓகேவா? என்ன பண்ணிடுவாங்க? எரிச்சிருவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விவசாயியும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறது. ஓகேவா? ஸோ ஒரு விவசாயம் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாய பொருட்களை என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ண அந்த விவசாய பொருட்களை என்ன பண்ணிடுவாங்கன்னா எரிச்சிருவாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா அந்த விவசாய பொருட்களை எரிக்காமல், ஓகேவா, ஸோ ஆக்டிவேட்டட் கார்பன், ஓகேவா, ஸோ ஆக்டிவேட்டட் கார்பன் அப்படிங்கக்கூடிய ஒரு மதிப்பு கூட்டு பொருள், ஓகேவா, வேல்யூ ஆடட் விஏபின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ விஏடி நம்மளுக்கு தெரியும், வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதேமாதிரி விஏபி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டு. ஓகேவா? ஸோ மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவர் சொல்லியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அந்த விவசாயத்துக்கு அப்புறம் எரிக்கக்கூடிய அந்த விவசாய பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா அதை எரிக்காமல் அதுலேருந்து என்ன பண்ணக்கூடிய ஒரு மதிப்பு கூட்டு ஒரு பொருளை தயாரிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த இளம் சாதனையாளர் ஐநா விருது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு இந்த இந்திய பொறியாளரான வித்யுத் மோகன் அவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த ஐநா சுற்றுச்சூழல் மேலாண்மை அமைப்பு என்ன பண்ணுறாங்க, தராங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is next உலகின் அதிக சம்பளம் பெறும் பிரபலங்கள் பட்டியலில் முதலிடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க ரெண்டு பேருமே வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடம் தான். ஓகேவா? So Kylie Jenner and Kanye West. ஓகேவா? பேரில் தான் வேஸ்ட்டு. ஓகேவா? பட் இவர் பெஸ்ட்டாக இருப்பார் போல் தெரியுது. ஓகேவா? So Kanye West and Kylie Jenner. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபெமிலியர். ஓகேவா? ஸோ ரொம்ப பிரபலமானவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக சம்பளம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 6.1 பில்லியன், மில்லியன் கிடையாது, பில்லியன் யூஎஸ் டாலர். ஓகேவா? ஸோ 6.1 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ் டாலர் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா சம்பளமாக வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2020ஆம் ஆண்டின் உலகின் அதிக சம்பளம் பெறும் பிரபலங்கள் பட்டியலில் இவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. So Kylie Jenner and Kanye West. ஓகேவா? ஸோ 6.1 பில்லியன் யூஎஸ் டாலர். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், மத்திய அரசின் காதி நிறுவனம். ஓகேவா? ஸோ காதி நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பசு சாணத்திலிருந்து தயாரித்த சுவர் வண்ணப்பூச்சி. ஓகேவா? ஸோ வால் பெயிண்ட்டு, இது வேறு ஒன்றும் கிடையாது, வால் பெயிண்ட்டு. ரொம்ப தூய தமிழ்னால் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஓகேவா? பெயிண்ட் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா சுவருக்கு, அந்த சுவர் பெயிண்ட்டு. ஓகேவா? வால் பெயிண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவர் வண்ணப்பூச்சின்னு சொல்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசினுடைய காதி நிறுவனம். ஓகேவா? ஸோ காதி நிறுவனம் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஓகேவா? ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. ஓகேவா? அந்த காதி நிறுவனம் பார்த்திங்கன்னா இந்த பசுனுடைய சாணத்திலிருந்து ஒரு வால் பெயிண்ட் தயாரிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? அது பேர் என்ன பார்த்தீங்கன்னா வேதிக் பெயிண்ட்டு. அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேதிக் பெயிண்ட்டு. ஓகேவா? ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் யாருன்னு தெரியும் நம்மளுக்கு, நிதின் கட்கரி அவர் தான் அறிவிச்சிருக்கிறாரு. ஓகேவா? இதுதான் இதை தெரிவித்தவர் யாருன்னா, இந்த தகவலை தெரிவித்தவர் யார் அப்படின்னு சொன்னால் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. ஓகேவா? நல்லா இதை பார்த்துக்கோங்க. The next one வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ ட்ராகன் 1. ஓகேவா? ஸோ க்ரூ ட்ராகன் விண்கலத்தின் முதல் செயல்பாட்டு விமானம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த க்ரூ ட்ராகன் 1 தான். ஓகேவா? ஸோ ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவினுடைய தனியார் நிறுவனம். ஓகேவா? ஸோ தனியார் அந்த விண்வெளி நிறுவனம். ஓகேவா? இந்த ஸ்பேஸ் எக்ஸ். நாசா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் கவர்மெண்ட்டு ஸ்பேஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் இன்ஸ்டியூட்டு. இந்த ஸ்பேஸ் எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டு. ஓகேவா? ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரூ ட்ராகன் அப்படிங்கிற விண்கலத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க, என்னது கொண்டு வந்திருக்கிறாங்க, உருவாக்கி செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த விமானத்தின் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரூ 1. ஓகேவா? க்ரூ 1. ஓகேவா? ஸோ நாசா வந்து பார்த்திங்கன்னா இந்த 2020 to 21 3 விமானத்தை என்ன பண்ணாங்க, பிளான் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய ஃபஸ்ட்டு விமானம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரூ 1 தான். ஓகேவா? ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு ஈஸியாக போகிறதுக்காக ரெடி பண்ணப்பட்ட விமானம் தான் இது. இப்போ நாசா வந்து பார்த்திங்கன்னா 4 பேர் கொண்ட விண்வெளி வீரர்களை என்ன பண்ண போகிறாங்க, ஸ்பேஸ்க்கு என்ன பண்ண போகிறாங்க, அனுப்ப போகிறாங்க. ஓகேவா? யார்? இந்த ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற தனியார் நிறுவனம் உருவாக்கிய க்ரூ ட்ராகன் விண்கலத்தின் முதல் செயல்பாட்டு விமானமான க்ரூ 1 மூலமாக. ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது, வெரி சிம்பிள். நல்லா பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். மீண்டும் நம்ம வேறு ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Thank you.